வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருளை என் மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லாஸ்ட் டைம் வந்து ஃபேமிலி மேனேஜ்மெண்ட், குடும்ப மேலாண்மைன்னு எடுத்திருந்தோம். அதை ஒட்டியே அடுத்து தொடர்ந்து அடுத்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கு சரியான தமிழ் வார்த்தை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தேடும் போது மன அழுத்தம்னு வந்தது. வேற என்ன இருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு? டிப்ரெஷன் இங்கிலீஷில் சொல்கிறோம் இந்த மாதிரி. ஆனால் எனக்கு என்னமோ அது சரியான வார்த்தைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சில வார்த்தைகளுக்கு வந்து அர்த்தம் வந்து நம்ம அப்படியே நேரடி பொருள் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம வந்து அறிவு அறிவு திருக்கோவில் அப்படின்னு சொல்றதே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவுங்கிறது it's not a knowledge, it's a conscious, அதாவது உணர்வு. நம்ம சொல்லும் போது நம்ம ஒரு வார்த்தை நம்ம சொல்லும் போது, இப்போ அம்மான்னு சொல்லும் போது அது அது பொருளா மாறி உணர்வா மாறுது இல்லையா? அம்மாங்கிற ஒரு அந்த ஷேப் நம்ம அம்மா வரும், அது உணர்வா வரும். அது மாதிரி நம்ம எப்பயுமே வார்த்தைகளை உள்நோக்கி பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ பார்ப்போம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பத்தி. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். இப்போ இந்த இது வந்து ரொம்ப இப்போ யாரை கேட்டாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படிங்கிறாங்க. ப்ராஜெக்ட்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குறவங்க, வீட்டில் குழந்தைங்க எல்லாருமே. இப்போ சமீபத்தில் அதுவும் சோசியல் மீடியாவால் வர்ற ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகம். எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் விஷயங்கள் தான் பரப்பப்படுது அதிகமாக முன்ன விட. நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், எதை எதை பார்த்தாலுமே வந்து எதா இருந்தாலும் கமெண்ட் அடிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்துச்சு, எல்லாரும் பார்த்துருப்போம், நெப்போலியன் பையன் தனுஷுக்கு. ஆஹ் அதை பத்தி எத்தனை கமெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னாங்க பாருங்க. அந்த கமெண்ட்ஸுக்கு பின்னாடி ஓகே அந்த அது ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அந்த கமெண்ட்ஸுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பேட்டிகள் கொடுக்குறாங்க. அவரு நெப்போலியன் எவ்வளவு பெரிய ஆள், ஜாம்பவானா இருக்காரு, ஆனா அழுகிறாரு. ஏ நான் என்ன தப்பு பண்ணேன், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணது தப்பா அப்படின்னு. ஆனா எல்லாரும் வந்து இந்த ஒரு பொண்ணை வந்து பணம் இருக்குங்கிறனால இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பொண்ணு சைட்ல உள்ள ஒரே ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். அந்த அம்மா பேசுறாங்க. இது வந்து ஒரு மூணு வருடமா அவங்களுக்கு அவங்களுக்கு சின்ன வயதுல இருந்தே நெப்போலியன் ஃபேமிலியை தெரியும், அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டா தான் அவங்க பழகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து மூணு வருடமாவே அவங்க வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க, அவங்க உடனே சம்மதிக்கல. அந்த பொண்ணு வந்து அதுவா தன்னோட என்ன சொல்றது, ஒரு தொண்டு மாதிரி, ஒரு சேவை மாதிரி நம்ம நம்ம செய்வோம் அப்படின்னு அதுவா வந்து வாலண்டியரா வந்து நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப அவங்க எல்லாருமே யோசிச்சாங்க. குடும்பத்துல இருந்து தான் அவங்களுக்கு கொஞ்சம் சிக்னல் கிடைக்க லேட் ஆச்சு. கடைசியில வந்து சரிப்பா நீ பண்ணிக்க அப்படின்னு. அப்ப உடல் மத்திரம் தானா, உடல் சுகம் மத்திரம் தானா? கிடையாது, அதையும் தாண்டி இருக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிறத அந்த குடும்பம் நிரூபிச்சிருக்கு. அது போக அவங்க வெளியில வந்து ஒரு மாசம் வீட்டை விட்டு வெளியிலே வரலையா, அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ், யாரை பார்த்தாலும் கேள்வி. நீங்க நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் எடுத்துங்க. நம்ம என்னுடைய பையன் டென்த்து படிக்கிறான். அவங்க அப்பா அம்மா வந்து கொடுத்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, டே சீக்கிரம் எந்திரி, படி படி படின்னு. அவன் என்ன சொல்றான், இதை பாருங்க எனக்கு தெரியல, என் வாழ்க்கை நான் படிக்கிறேன், நீங்க ஏன் என்னை ஸ்ட்ரெஸ் பண்றீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றேன். என்னங்க இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னப்ப அப்படியே நான் அப்படியே பேக்ல போறேன், பின்னாடி போறேன் என்னோட லைஃபுக்கு. நான் டென்த்து படிக்கிற வரைக்கும் எங்க அப்பாவுக்கு நான் என்ன படிக்கிறேன்னே தெரியாது. ஏன்டா தம்பியெல்லாம் என்ன படிக்கிறாங்க அப்படின்னு என்ன கேட்பாரு. அவருக்கும் தெரியாது நான் என்ன படிக்கிறேன்னு. நான் நைன்த்ல இருந்து டென்த்துக்கு ஒரு ஸ்கூல் மாறுறோம், ஹாஸ்டல்ல இருந்து. நைன்த்து மாத்திரம் என்னை ஹாஸ்டல்ல போட்டாங்க. டென்த்துக்கு நான் மாறும்போது ஒரு ஸ்கூல்ல ஐயாயிரம் ரூபா கேட்டாங்க டொனேஷன், இன்னொரு ஸ்கூல்ல ரெண்டாயிரம் ரூபா கேட்டாங்க. இன்னொரு இருக்கிறதுலே ரொம்ப ஒரு, அதாவது முன்னூத்தி அவங்களோட அதிகபட்ச டோட்டலே முன்னூத்தி பதினஞ்சு தான் ஐநூறுக்கு. அந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில போய் என்னை சேர்க்கும் போது ஒரே ஒரு பெஞ்சு மாத்திரம் வாங்கி போடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க அப்பா போய் ஏன்டா நீ வேலை படிக்கிறியான்னாரு. எனக்கு நமக்கு என்ன தெரியும், அந்த நேரத்துல நம்ம என்ன டிசிஷன் எடுக்க முடியும், அவங்க எடுக்கிறது தானே. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்ந்தாச்சு. சேர்ந்து நான் தான் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். என் பேர் போட்டிருப்பாங்க நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு, மேக்ஸ்ல நூத்துக்கு நூறு இந்த மாதிரி எடுத்தோடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, உங்க பையன் நல்லா படிக்கிறான், அவனை இனிமே வந்து அடுத்தடுத்து பண்ணீங்கன்னா அவன் இதாயிருவான் அதாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மேற்கொண்டு அதுக்கப்புறம் என் வழியில விடலை. எங்க அப்பாவே வந்து நீ சீக்கிரம் எந்திரி எந்திரின்னு சொன்னப்ப நான் இப்ப என் பையன் என்ன சொன்னானோ அதே வார்த்தையை நான் எங்க அப்பாட்ட சொன்னேன். ஏப்பா இது என்னோட லைஃப், எனக்கு தெரியும், நீங்க என்னை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. அப்ப இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டே இருக்கு, எல்லாரும் எல்லா லெவல்லையுமே இருக்கு. ஆரம்பத்துல நான் என் குடும்பத்தோட தான், என் பையன் என்னுடைய குழந்தையெல்லாம் சின்ன வயதுல இருந்தே இங்க வந்துச்சுங்க. இப்பதான் போன வருடம் தான் நான் மாத்தினேன், ஊருக்கு அனுப்புனேன். அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா நான் ஒரு ஹைகோர்ட் எழுதுனேன், அவசரமாகவும் படபடப்பாகவும் செல்கிறார்கள் தியான வகுப்பிற்கு அப்படின்னு. ஏன்னா அது என் குடும்பத்தை பார்த்து இவங்க வந்து படபட படபடன்னு கிளம்புவாங்க. நம்ம போறது மெடிடேஷன் சென்டர், எதுக்கு பறக்குறீங்க, பொறுமை பொறுமை, நம்ம முன்னாடியே எந்திரிக்கணும் முன்னாடி. இன்னைக்கு கூட நம்ம நண்பர் கோபி தம்பி வர்றேன்னாப்புல, சார் அண்ணே நான் அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சொல்றீங்க, நானும் வரேன் அப்படின்னு. நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். மணி ஆறரை ஆயிடுச்சு, ஆளை காணோம். ஆறு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, காணோம். ஆறு நாற்பது ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுக்க போறது ஸ்ட்ரெஸ், நம்ம ஸ்ட்ரெஸ் ஆ முடியுமா? நான் வந்து சரி ஓகே பொறுமை பொறுமை வாழ்க வளமுடன் அப்படின்னா அவரு வந்துட்டாரு. வந்தாலும் சரி கரெக்டா, ஆனா உள்ள வந்துட்டோம், ஏழு மணிக்குள்ள வந்துட்டோம். ஆஹ் சரி ஓகே. இப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பத்தி சயின்ஸ் என்ன சொல்லுது? நான் வந்து சிவில் இன்ஜினியரா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இன்னொரு டெஃபினேஷன் இருக்கு. Stress is equal to load by area அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. இதை நம்ம இங்க எடுத்துக்குவோம். இந்த லோடுங்கிறது வந்து இந்த ஸ்ட்ரெஸ் இப்போ வந்து எவ்வளவு லோடு காங்கிரீட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மேல ரூஃப் காங்கிரீட் போடுறாங்கல்ல, இது ஒன்று ஒன்றுக்கு ஒரு கிரேடு இருக்கு. நம்ம ஊர்ல எம் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க. இங்க வந்து கத்தார்ல வந்து எம் தேர்ட்டி ஃபைவ் மினிமம் இருக்கணும். எம் தேர்ட்டி ஃபைவ்னா M thirty five mega pascal அப்படின்னு சொல்றது. இதோட யூனிட் வந்து பாத்தீங்கன்னா நியூட்டன் பர் மில்லிமீட்டர் ஸ்கொயர்.
அதாவது இது எப்படின்னா, காங்கிரீட் போட்டதுக்கு அப்புறம் போடும் போதே வந்து ஒரு சாம்பிள் ஒன்று ஒரு இடத்துல ஊத்தி வைப்பாங்க. அதை போய் எடுத்துட்டு போய் ஒரு செவன் டேஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட், டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஆகும்போது ஃபுல் அப்படியே அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் நம்ம கையை உள்ள விட்டா அவ்வளோதான், ஃபுல்லா நசுக்கிறோம். அந்த காங்கிரீட் அப்படியே அது நசுக்கும். நசுக்க போகும்போது நம்ம thirty five newton per millimetre square concrete போட்டோம்னா அது தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரணும். அப்பதான் அந்த காங்கிரீட் கரெக்ட்னு அர்த்தம். இல்லைன்னா அதை உடைக்க சொல்லிடுவாங்க, அந்த காங்கிரீட்டே தப்பு, அது லோ லோ கிரேடா இருந்தா. அப்ப அந்த ஒரு ஒரு இதுக்குமே வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இப்ப நம்ம சொல்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் ஒரே மாதிரி தானா? பெர்ஸ் இது ஏரியாங்கிற இடத்துல பெர்சன் போட்டுக்குவோம். லோடு வந்து அது ஹெவி லோடாவும் இருக்கலாம், லைட் லோடாவும் இருக்கலாம், சரிங்களா? இது வந்து ஆளுக்கு ஆளு மாறுது. இப்ப ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ஐநூறுக்கு எடுத்தாலே ஜாலியா இருப்பாங்க, ஃபெயில் ஆனாலும் ஜாலியா இருப்பாங்க. சில பேர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் அளவுல செகண்ட் ரேங்க் வந்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க, ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியலன்னு. நான் ஒரு மூணு மார்க் நாலு மார்க் குறைஞ்சு போச்சு, நான் நானூத்தி தொண்ணூறுக்கு ஒரு மூணு மார்க் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் பேப்பர்ல. ஹை மார்க் எடுத்துட்டு சூசைட் பண்றவங்களை பசங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த ஸ்ட்ரெஸ் பேரிங் அப்படிங்கிறது மாறிட்டே இருக்கு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி சாயிலுக்கும் ஒரு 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 டேர்ம் இருக்கு, எஸ்பிசின்னு சொல்லுவாங்க, சாயில் பேரிங் கெப்பாசிட்டி அப்படின்னு. அதுவும் பாத்தீங்கன்னா கிலோ பெர் மீட்டர் ஸ்கொயர், அதாவது ஒரு ஏரியால கிலோ நியூட்டன் சாரி ஒரு ஏரியால எவ்வளவு தூரம் லோடு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து. அது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ராக்கா இருந்தா அதிகமா இருக்கும், த்ரீ தௌசண்ட் இருக்கும் kilometre kilo newton per metre square இருக்கும். கொஞ்சம் சாஃப்ட் ராக்கா இருந்தா ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும், கிராவலா இருந்தா ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்கும், சாண்டா இருந்தா ஹண்ட்ரட் தான் இருக்கும். ஸோ அதை பொறுத்து ஃபவுண்டேஷனை டிசைன் பண்ணுவாங்க. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னடா சிவிலுக்கு போயிட்டே நினைக்க வேண்டாம், இது கனெக்ஷன் இருக்கு. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்கு. இந்த பில்டிங் டிசைன் பண்ண போகும்போது இது ஒரு டவர்னு வச்சுக்கோமே. இந்த பில்டிங் டிசைன் பண்ணும்போது என்னென்ன லோடு கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, இந்த பில்டிங் உடைய dead load dead load consider பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் நடக்கிறத வச்சு இல்லை சேரு மெட்டீரியல் எல்லாம் போறது இதெல்லாம் வச்சு லைவ் லோடும்பாங்க. அது போக காத்தடிக்குது பாத்தீங்களா, ஒரு மூணு ஸ்டோரிக்கு மேல போனா அதுக்கு பேர் விண்ட் லோடும்பாங்க. இந்த லோடு வந்து அதாவது ஏர் அடிக்கும் போது அது ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷர்னால ஒரு லோடு கிரியேட் ஆகும். அந்த லோடுனால இங்க வந்து இந்த பில்டிங் கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போக இன்னொரு லோடு, இப்ப நம்ம இது வந்து விண்ட் லோடு, இது போக பூகம்பமா இருக்கா சீஸ்மிக் லோடு அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்து அதையும் கன்சிடர் பண்ணணும், இது பூகம்பம் வருதா வரலையா அப்படின்னு. ஸோ இது எல்லா லோடையும் கன்சிடர் பண்ணி தான் கீழே வந்து நம்ம ஃபவுண்டேஷன் போடுறாங்க. எவ்வளவு தூரம் போடணும், இது வந்து பைல் ஃபவுண்டேஷன் போடணுமா இல்லை இது எந்த மாதிரி ஃபூட்டிங் போடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த எல்லா லோடையும் கன்சிடர் பண்ணி தான் ஃபவுண்டேஷன் போடுறாங்க. இப்ப நம்ம போடுற ஃபவுண்டேஷன் நம்ம நம்ம நமக்கு வர இது இந்த லோடை எல்லாத்தையுமே நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு எடுத்துக்குவோம். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சில ஸ்ட்ரெஸ் இருக்கு, கண்ணுக்கு தெரியாம சில ஸ்ட்ரெஸ் இருக்கு, பல ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த அழுத்தம்ங்கிற வார்த்தையில நம்ம சொல்லலாம். இது எல்லாம் இந்த அழுத்தம் ஏற்படுது பாத்தீங்களா, இந்த அழுத்தத்துல ஏற்படுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பூராமே நம்ம வந்து பேரிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபவுண்டேஷனை கரெக்டா போடணும். இந்த ஃபவுண்டேஷன் தான் நம்மளோட கோர்ஸ். இந்த ஃபவுண்டேஷனை சரியா போட்டோம்னா இந்த கட்டடம் அமைதியா நிக்கிற மாதிரி நம்மளும் அமைதியா இருக்க முடியும். இந்த சில சமயம் இந்த தென்னை மரம் பாருங்க, கஜா புயல் வந்தப்ப எல்லா தென்னை மரமும் கீழே விழுந்துருச்சு எங்க டெல்டா மாவட்டங்கள்ல. ஆனா சில தென்னை மரம் விழல. என்னடான்னு பார்த்தா இந்த மரபணு மாற்றப்பட்ட தென்னை மரங்கள் எல்லாமே வந்து கீழே விழுந்திருக்கு கண்டுபிடிக்க போகும்போது. என்ன காரணம் அப்படின்னா அந்த மரபணு மாற்றப்பட்ட தென்னை மரங்கள்ல வந்து ஃபவுண்டேஷன், அதாவது வேர் சரியா போகல, ஆழம் வரைக்கும் போகல. ஆனா நாட்டு தென்னை மரங்கள் பூரா அப்படியே நிக்குது. அப்ப என்னன்னா மெயினா வந்து நம்ம அந்த ஃபவுண்டேஷனை சரியா போட்டோம்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையிலையும் நம்ம வந்து ஒரு பேரிங்கா நிக்க முடியும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து இந்த அழுத்தம் பார்ப்போம். இந்த அழுத்தம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு, நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த அழுத்தம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம இந்த உலகமே இல்லை, இந்த பிரபஞ்சமே கிடையாது. இத மகரிஷி வந்து பாடல்ல ஒரு பாடல்ல கொடுத்திருக்காப்லையா, அந்த பாடல் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்துமோர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். இந்த ஒரு பாடல் தாங்க இந்த டோட்டல் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். முடிஞ்சு போச்சு, கிளாஸ் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த அழுத்தத்துல இருந்துதான் நீங்க வந்து சுத்த வெளியில இருந்துதான், இப்ப இந்த அமைதின்னு எடுத்துட்டீங்கன்னா அது சுத்த வெளி. சுத்த வெளியில இருந்து அழுத்தத்துல அழுத்தத்தின் மூலமாக அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாலதான் விண் அப்படிங்கிற ஒண்ணு உருவாகுது. அந்த விண்ணில இருந்து தான் பஞ்சபூதங்கள் உருவாகுது. பஞ்சபூதங்கள்ல இருந்து தான் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, அந்த உயிர் உள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சமே. இதுல சரி ஓகே, இதெல்லாம் உருவாயிருச்சு, அழுத்தத்தால உருவாயிருச்சு. இதுல அடுத்து அவர் என்ன சொல்ல வர்றாரு, நம்ம நான் என்கிற உணர்வை அறியும் பொழுது, நீனு நானு எல்லாம் ஒண்ணுங்கிறது தெரியும் பொழுது, நமக்கு எல்லாருமே ஒண்ணுங்கிறது தெரியும் போது அந்த அந்த அறிவு நமக்கு கிடைக்கும் போது நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம், ஆனந்த நிலையில இருக்கலாம், அவ்வளவுதான். இதுதான் இதுதான் நம்ம சொல்ல வர்றது. டாக்டர் அஸ்வின் சொல்றாரு, நீங்க வந்து மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆராய்ச்சியில சொல்றாங்களாம், ரெண்டு லட்சம் பேர் எடுத்துக்கிட்டாங்க ஆராய்ச்சியில. ஒண்ணு இல்லை, அவர் சொன்ன சிம்பிள் ஸ்டெப்பு நடைப்பயிற்சி. ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம நடந்தோம், இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நம்ம நடந்தோம் அப்படின்னா இது மூலமா ரிசல்ட் வந்து தொண்ணூத்தி மூணு பெர்சன்ட் வந்து பிரச்சனை சால்வ் ஆச்சாமா, ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்கான்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நானும் எல்லாத்தையும் போய் பார்த்தேன், எல்லாரும் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு சுத்தி வளைச்சு பார்க்கும்போது கடைசியில ஐந்தில் அளவு முறை தான் வருது. நல்லா தூங்கணும், சரியானதை சாப்பிடணும், ஆஹ் எண்ணங்களை சரிப்படுத்தணும், இப்படி ஒண்ணு ஒண்ணு சுத்தி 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 வரும்போது அதே தான் வருது. சரி, இப்ப மகரிஷிட்ட நம்ம போலாம். மகரிஷி வந்து என்ன பண்றாங்க, இந்த இந்த சமுதாயத்துக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு ஐம்பது வருடமா ஆஹ் வந்து பொருள் ச பொருளால நம்ம வந்து சமுதாயத்துக்கு திருப்பி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சு பாக்குறாங்க. ஆனா ரிசல்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இது கிடைக்கல, ஜீரோன்னு தான் சொல்லலாம். அடுத்து ரெண்டாவது அரசியல் மூலமா, அரசியல் கட்டுரைகள் மூலமா நம்ம இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்ய முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அவர் நினைச்ச ரிசல்ட் வரல. ஸோ அதுவும் ரொம்ப குறைவா தான் வருது. சரி, வேற எப்படிதான் நம்ம இந்த சமுதாயத்துக்கு நம்மளை வந்து கொடுக்கறது, நம்ம எப்படி இந்த சமுதாயத்தை மா மாத்துறதுக்கு நம்ம உதவி செய்யறது அப்படின்னு அவர் தனக்குள்ள ரொம்ப யோசிச்சு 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 அப்பதான் அவர் சொல்ல கண்டுபிடிக்கிறார். அதாவது இந்த உயிரை பற்றிய அறிவை, இந்த உயிரை உணரும் அறிவிய நம்ம அறிவை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா தனி மனிதனுடைய அமைதி குடும்ப அமைதியா மாறி உலக அமைதியா மாறும். அப்ப நம்ம இதை நம்ம கொடுப்போம். அப்ப இதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டிய சேவைன்னு நினைச்சு மெய் உணர்வு, அதை வந்து மெய் உணர்வுன்னு சொல்லலாம். இந்த உணர்வு அகை நான் சொல்றேன், மெய் கூட்டல் உணர்வு. இந்த விழிப்புணர்வுன்னு சொல்றோம்ல, அதுவும் அதே தான், உணர்வு தான், விழிப்பு கூட்டல் உணர்வு. இந்த மெய்யுணர்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல வள்ளுவர், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போன முறை நான் சொல்லும்போது பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம், இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு. அதாவது பருவநிலையை பொறுத்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் பக்தி யோகம், அதுக்கப்புறம் குடும்பத்தை நடத்துறதுக்கு கர்மயோகம் இல்லறத்துல, அடுத்து இல்லறத்துல இருந்துட்டு தன் தாம் பிள்ளைய லீட் பண்ண விட்டுட்டு நம்ம உள்ள இருந்துட்டு பட்டும் படாம ஆஹ் அகத்தவத்துல இருக்கிறதுக்கு வந்து ராஜயோகம், அதுக்கப்புறம் தொண்டு செய்யறது இறைநிலையை நோக்கி போறது வந்து கர்ம ஞான யோகம்னு பார்த்தோம். இப்ப ஞானங்கிறத இறுதியா வச்சுக்குவோம். பக்தி, பக்திங்கிறது நம்பிக்கைன்னு எடுத்துட்டோம்னா ஞானங்கிறது அது அதுவாயே ஆக ஆகுதல், உணர்தல். இது வந்து நம்புறது. இப்ப முதல்ல இதுதான் இதுதான் ஆரம்பத்துல இருந்து நம்ம போயிட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஸ்டெப்பா. இந்த ஞானங்கிறது மாத்திரம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கடைசி படி வந்து படியாவும் இருக்கும் தளமாவும் இருக்கும். இது படிதான், அதே சமயத்துல இது தளம். ஆஹ் நீங்க ஆஹ் நம்ம வள்ளுவர்ல வள்ளுவர் சொல்ற இந்த துறவரத்துல எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மொத்த அதிகாரத்தையும் விரதம் ஞானம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். விரதம் அப்படிங்கிறது அதுக்கு ஞானத்துக்கு தயாராகுதல், ஞானங்கிறது அந்த நிலையை அடைதல். அதேதான் நம்ம ஒன்னொன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அந்த கடைசியில வர்றது அது அதுவாகவே ஆகுதல், உணர்தல். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுக்கு வந்து மகரிஷி என்ன சொல்றாங்க, ஆஹ் நாம் அது திருக்குறளுடைய உட்பொருள் விளக்கம்னு ஒரு புத்தகத்துல நான் படிச்சேன். அதுல அவங்க சொல்றாங்க, இப்ப நீங்க வந்து ஒரு ஆப்பிளை பாக்குறோம், அந்த ஆப்பிள்ங்கிறது ஒரு பொருளா இல்ல நிகழ்ச்சியா அப்படின்னு. இது பிரம்ம ஞானத்துல வர்றது, அதனால நான் இதை ரொம்ப டீட்டெயிலா சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்ப அட்டன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அதனால புரிஞ்சுக்க முடியும். இது ஆப்பிள்ங்கிறது பொருளா உணர்ச்சியா நிகழ்ச்சியா அப்படின்னா அது பார்க்க பொருளாதான் இருக்கு. ஆனா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அதை தூக்கி நெருப்புல போட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம போயிடுது. இப்ப நம்மளை கூட ஒரு அந்த கனவாப்பேட்டையில நெருப்புல உள்ள உள்ள வச்சு அப்படி தள்ளணும் அப்படின்னா நம்ம வெறும் நூ நூறு கிராம் நூத்தம்பது கிராம் பவுடரா மாறிடுறோம். எங்க போனோம்? இத்தனை எண்பது கிலோ எழுபது கிலோ தொண்ணூறு கிலோவா நம்ம இருக்கிறோம். நெருப்புல போனோம்னு எங்க போறோம், எங்க எப்படி போகுது எல்லாமே? இதை நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும். மாறிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அழியக்கூடியது, எல்லாமே அழிஞ்சிட்டே தான் இருக்குது, சரிங்களா? அழியாதது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுத்த வெளிதான். அழுத்தத்துக்கு இன்னொரு ஒரு கவிதை ஒண்ணு இருக்கு, நான் அதை கடைசியா சொல்றேன். அடுத்த அடுத்த ஒரு குறள், ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல். ஐயம் இல்லாம சந்தேகம் இல்லாம அகத்துல உள்ள அது என்னங்கிறத, அதுனா என்ன, அதுதான் நம்ம நம்ம யாரு, நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர், அது அது என்னங்கிறத உணர்வானை தெய்வத்தோடு உப்ப ஒப்ப கொள்ளல், தெய்வத்தோடு வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. பிறப்புக்கும் எவ்வுயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையால். இதுவும் அதேதான். அது இது வந்து நீங்க நேரடி மத்தவங்க எழுதின உரைகள்லாம் படிச்சோம் அப்படின்னா அதுல என்ன வருது, பிறப்பால எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு. ஆனா மகரிஷி வந்து அதையும் தாண்டி எல்லா பொருள்களுக்குமே எல்லா பொருளுமே அணுக்களால் உருவானது அப்படி நீங்க பார்க்கணும். அதையும் தாண்டி அதுக்கும் மேல எல்லா பொருட்களுமே அணுக்களின் கலவை தானே. இப்ப பிறப்பு வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரிதான் இருக்கு, அதாவது அதனுடைய அஹ் செய் தொழிலால் வேற்றுமைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப வந்து நீங்க ஆஹ் இப்ப இந்த நடிகர்கள்லாம் பாக்குறீங்கல்ல, சில பேர் நடிக்கிறது வந்து ரொம்ப சக்சஸ் ஆகுது, சில பேர் நடிக்கிறது ஒட்டுறதே இல்லை. காரணம் அவங்க அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சு அந்த பாத்திரத்தை உணர்ந்து நடிக்க தெரியல. இப்ப கஷ்டமே படாத ஒரு ஆளு, ஆஹ் வாழ்க்கையில வறுமைனா என்ன பசினா என்னன்னு தெரியாத ஒரு ஆளுக்கு போயிட்டு பசி அப்படின்னு நம்ம போய் பேசிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு புரியாது. அதை அவங்க உணரணும். அதாவது அந்த நிலைக்கு போய் அவங்க நிலையில, அதாவது ஏழையோட நிலையில இருந்து பார்த்தாதான், அந்த கோணத்துல இருந்து பார்த்தாதான் அவங்களோட வலி வேதனை என்னங்கிறது தெரியும். இப்ப யானையா இருந்து யானை வந்து நம்மளை நம்ம நம்மளை பாக்குது அப்படின்னா யானையோட கண்ணுல நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு நாய்க்குட்டி மாதிரி ஒரு உருவமா தெரியும். அதுவே எறும்பா இருந்து நீங்க வந்து ஒரு எறும்பா மாதிரி நம்மளை பாருங்க, எறும்பா இருந்து நம்மளை பார்க்கும் போது நம்ம எவ்வளவு பெரிய ராட்சசன் மாதிரி தெரியும் எறும்போட கண்ணுல.
அப்ப நீங்க அந்த ஒரு சிறு சிறிய லெவலுக்கு நம்ம இறங்கி போய் பார்க்கணும். அதை பார்த்தாதான் அதை உணர முடியும். அப்ப இந்த கண்ணுக்கு தெரியாத விண் அப்படிங்கிற ஒரு உயிரை நம்ம உணரணும் அப்படின்னா நம்ம அதுக்குள்ள டிராவல் பண்ணணும். அதை உணர்றதுக்காக தான் அது நுண்ணி நுண்ணி உள்ள போகணும். அந்த மாதிரி நீங்க போனா மாத்திரம்தான் உயிரை உணர முடியும். அந்த உயிரை உணர்ந்து அது அதுக்கு காரணமானது சுத்த வெளியே நம்ம உணர முடியும். அது எதால முடியும்னா தியானத்தால மாத்திரம்தான் முடியும். தியானம் பண்ணும்போது நீங்க சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார்றது இல்லை. கரெக்டா நீங்க ஒவ்வொரு தியானமும் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முத முதல்ல தீட்சை கொடுக்கும்போது தொட்டு கொடுக்கும்போது அந்த அந்த உணர்வை நம்ம உணர முடியும். அந்த மெய்யை வந்து உணர முடியும், உயிரை வந்து உணர முடியும். ஒவ்வொரு சிலருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரியா ஒரு கரண்ட் அடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு துடிப்பா இருக்கும், லைட்டா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டா கிடைச்சிருக்கும். இது எல்லாமே இந்த வினைப்பதிவோட இதுதான். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம இதுல இன்னும் நம்ம என்ன என்னன்னா, இந்த அழுத்தமும் அமைதியும் வந்து ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், ரெண்டு பக்கம் மாதிரி. ஏன்னா இந்த அமைதியில இருந்துதான் அழுத்தம் வருது. அப்ப அந்த அழுத்தத்துக்குள்ளேயும் அமைதி இருக்கு. இதை வந்து ஐயா அடிக்கடி சொல்லுவாப்புல இல்ல, அந்த பருப்பை ஊற போடும்போது தண்ணி வெளியிலேயும் இருக்கு, அந்த ஊறி போன அந்த பருப்புக்குள்ளேயும் அந்த அம்சம் இருக்கிற மாதிரி அழுத்தம் வந்து எல்லார்ட்டையுமே இருக்கு. அழுத்தம் இல்லாம எதுவுமே இல்லை. அது கடைசியில நான் ஒரு கவிதை சொல்லும் போது அந்த கவிதையில எல்லாமே வந்துருது. நீங்க கேட்கலாம், இல்லைன்னா என்ன இப்பயே சொல்லிடுறேன். அழுத்தம் அழுத்தம் என்னும் பேராற்றல் தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தின் மூல விசை. அழுத்தம் என்னும் ஓர் ஆற்றல் தான் இந்த உள்ள பிரளயத்தின் உந்து விசை. இரு விரல்களின் உராய்வில் சொடக்கு வருவதற்கும் இரு உடல்களின் உராய்வில் ஜனனம் வருவதற்கும் மூல காரணம் ஒன்றுதான், அது அழுத்த விசையே. சின்ன பம்பரம் சுழல்வதற்கும் பெரிய கோள்கள் சுழல்வதற்குமே மூல காரணம் ஒன்றுதான், அதுவும் அழுத்த விசையே. அழுத்தம் குறைந்தாலும் ஆபத்து, அழுத்தம் கூடினாலும் ஆபத்து. சந்தேகமெனில் பிபி உள்ளவரிடம் கேளுங்கள். லோ பிரஷர் ஹை பிரஷர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரெண்டுமே பிரச்சனை தான். அழுத்தம் இருந்தாலும் பிடிக்காது, இல்லை என்றாலும் ருசிக்காது. சந்தேகமெனில் ஐடி பணியாளரிடம் கேளுங்கள். அவங்க தான் அடிக்கடி இப்ப பிரஷர் பிரஷர்னு சொல்றது. ஆஹ் இந்த நீங்க இது சென்னையில போய் பாத்தீங்கன்னா தலையில அந்த கருவியை மாட்டி அந்த செக் பண்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குறாங்களாம்.
அழு ஆழம் அதிகரித்தால் அழுத்தம் அதிகரிக்கும், இது அறிவியல். ஆழம் அதிகரித்தால் அழுத்தம் குறையும், இது ஆன்மீகம். நம்ம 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 பண்ற மெடிடேஷன் இது மூலமா கண்டிப்பா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் குறையும். எனில் அழுத்தம் சரியா தவறா? தரிசான மனதை உழுது வளம் மனமாக்கி தரிசான மனத்தை உழுது வளமான மனமாக்கினால் அழுத்தம் சரியே. ஏன்னா மனங்கிறதே வந்து ஒரு விளை நிலம் தான். நம்ம இதுல என்ன போடுறோமோ அதுதான் விளையுது. நல்லதை போட்டா நல்லது விளையும், கெட்டதை போட்டா கெட்டது விளையும். நீங்க தியானம் பண்ணும்போது மனசுக்குள்ள ஒரு பக்கம் நம்ம மனசா இருப்போம், இன்னொரு பக்கம் என்னன்னு பார்க்கும்போது அது இறை இறைநிலை, இறைவன் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். கரிப்பிடித்த சட்டியை அழுத்தி தேய்த்தால் தான் சுத்தமாகும். அஃதே வினைபிடித்த சிருஷ்டியை அழுத்தி நீக்கினால்தான் சுத்தமாகும். பூனை யானை மேல் நடப்பதும் யானை பூனை மேல் நடப்பதும் ஒன்றாகாதுதான். ஆனால் என்றோ நடந்த ஒன்றை எப்போதும் அசை போட்டால் பூ போன்ற அழுத்தமும் பூகம்ப அழுத்தமாகலாம். எப்பப்பயோ செஞ்சதெல்லாம் யார் நமக்கு துரோகம் பண்ணது, யார் நமக்கு என்ன திட்டுனது, இதெல்லாம் நம்ம இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இதெல்லாம் நம்ம ஏன் நம்ம வந்து சுமந்துட்டு இருக்கணும்? இல்லைன்னா இது ஒரு அது ஒரு லோடு, கண்ணுக்கு தெரியாத லோடாகி நம்மள நமக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கு. ஜாக்கிரதை, அழுத்தம் இடம் பொறுத்தும் மாறும், பொருள் பொறுத்தும் மாறும். முல்லை முள்ளால் எடுப்பது போல் அழுத்தத்தை அழுத்தியே எடுக்கலாம், முயன்று பாருங்கள். அழுத்தம் அழகாக்கும் அந்த இஸ்திரி பெட்டியை போல் அழுத்தம் அழகாகும். இதோ இந்த கவிதையை போல். நன்றி. அடுத்து கடைசியா ம மகரிஷி இந்த மாதிரி நம்ம போதனை வார வாரம் நம்ம கொடுக்குறாங்க, கேட்டுட்டு போயிடுறோம். ஆனா கேட்க நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இதை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம். ஏன் ஏன் நம்ம அதை பண்றது இல்லை அப்படின்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான். அவர் அவரோட நிறைய வார்த்தைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி. சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ரித்தமெட்டிக்கா இன்ஃபர்மேஷன், நீங்க கேட்கறது எல்லாமே இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷனுக்கு இப்ப பஞ்சமா என்ன? எவ்வளவு இன்ஃபர்மேஷன் நம்மகிட்ட வந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு பேர் அனுப்புறாங்க, ஏன்னா கத்தார்ல மரமே இல்லையாம்ல, மரமே இல்லாத நாடாம்ல கத்தார் அப்படின்னு. அட பாவிகளா, இங்க ஒரு செடியை தூக்கி வைக்கிறதுக்கு ஃபைன் அவ்வளவு போடுறாங்க. ஒரு மரக்கிளையை வெட்டினா ஐயாயிரம் ரியால் ஃபைனு. இங்க எவ்வளவு மரம் இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். அப்ப இன்ஃபர்மேஷன் சரியா தப்பா, அதை நம்ம என்ன பண்ணணும்? கன்ஃபர்மேஷன். அந்த ஏற்கனவே நம்ம நான் நான் ஆழியார் போயிருந்தப்ப ஒரு கிளாஸ்ல வந்து இந்த வெண்டைக்காய் செடிக்கு வாழ்க வளமுடன் சொல்லும் போது அது எவ்வளவு ஈல்டை கொடுக்குது அப்படின்னு மூணு வருஷம் ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு தடவை போகும்போது அதெல்லாம் பார்த்தேன், காமிச்சாங்க கூட்டிட்டு போய். அப்ப பார்க்கும்போது இது உண்மையா, இது உண்மைதானா, ஏன் நம்ம செய்யக்கூடாது கன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு நான் வீட்டில் என்ன பண்ணேன், முளைக்கட்டுற பயிரை வச்சு ஆராய்ச்சி பண்ணி நான் இவங்க காமிச்சேன். நான் அது உண்மையிலே ஒரு மூணு டைப்பா ஆராய்ச்சி பண்ணி காமிச்சும் போது நம்ம வாழ்க வளமுடன் சொன்ன முளைக்கட்டின பயிர் வந்து நீளமா இருந்தது. அதெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பவர் பாயிண்ட்ல போட்டு காமிச்சேன். ஸோ அப்போ கன்ஃபர்மேஷன், இன்ஃபர்மேஷன் அப்படியே நம்பக்கூடாது. அடுத்து கன்ஃபர்மேஷன், இவர் சொல்றதெல்லாம் உண்மையானு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்து அதை நம்ம லைஃப்ல கொண்டு வரும்போது என்ன நடக்குது, டிரான்ஸ்ஃபர்மேஷன். எவ்வளவு அழகான வார்த்தை இல்ல, சூப்பர். இதுதான், இதை நம்ம ஃபாலோ பண்ணா போதும். அது போக இன்னொன்னு ஒண்ணு காலையில என் பையனுக்கு ஒண்ணு சொன்னேன், அதுவும் நான் பார்த்ததுதான். ஒண்ணும் இல்லை, இந்த வாட்ச், வாட்சுக்கு மீனிங் வந்து கவனி, சரியா? வாட்சுக்கு மீனிங் கவனி. நம்ம என்ன சொல்றோம், எதை எதை கவனிக்க சொல்றோம்? நான் இப்படி உல்டாவா போறேன். டி தாட் எண்ணம், வேர்டு சொல், ஆக்ஷன் செயல். இந்த மூணையும் கவனி. இந்த மூணையும் கவனிச்சா என்ன ஏற்படும்? சி கேரக்டர் மாறும், ஹச் ஹேபிட் மாறும், ஹியூமனிட்டியா மாறுவோம். நம்ம என்ன சொல்றது, நம்ம ஹார்ட் பியூர் ஆகும், மன வலிமை கூடும், மனோசக்தி அதிகரிக்கும், அது மூலமா மன அமைதி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்ப இது ஏன் நான் வந்து இதை ரெண்டையும் ஒரே லெட்டரா போட்டேன்னா, முதல்ல தனித்தனியா தான் போட்டிருந்தாங்க. நான் சார்ட்ட சொன்னேன், சேகர் சார்ட்ட, சார் இந்த மனத்தை மாத்திரம் பெருசாக்கி அழுத்தமும் அமைதியை வந்து தனி இதா போடுங்க அப்படின்னு. இது யோசிச்சு பாருங்க, இது ரெண்டுக்கும் மன அழுத்தம்னு நம்ம சொல்றது, மன அமைதின்னு சொல்றது ரெண்டுமே மன சார்ந்த விஷயம்தான். நம்ம மனசு எப்படி இருக்கோ இதை ஸ்ட்ராங் பண்ணிட்டா நமக்கு இது அதிகமா வருமா, இது வந்துட்டே தான் இருக்கும், இது இல்லாம இருக்கவே இருக்காது. அழுத்தம் எல் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சாருக்கு இல்லாத பிரச்சனையா, நமக்கு இல்லாத பிரச்சனையா. நம்ம நைட்டு எட்டு மணிக்கு எனக்கு திடீர்னு போன் வருது, நைட் தூங்க போறேன்னு நான் கொஞ்சம் எப்பயும் நான் அடுத்த நாள் கொடுக்குறேன்னா முதல் நாள் சீக்கிரமே தூங்குறேன்னு வச்சுங்க. தூங்க போகும்போது நைட் எட்டு மணிக்கு, சார் நாளைக்கு வேலை பார்க்கணும் ரசலப்பான்ல, நீங்க சைன் பண்ணணும் வரவான்னு. ஏய் என்னடா எட்டு மணிக்கு பேசுறீங்க, இதெல்லாம் வந்து ஆஃபீஸ்ல முடிவெடுக்க வேண்டிய விஷயம். நான் வந்து பதினெட்டு இது வரைக்கும் பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் கராமா இன்ஜினியருக்கு நான் கால் பண்ணதே இல்லை. முத முதல்ல நான் அவருக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன். எனக்கு ஒருத்தன் கொடுத்தான், நான் அவருக்கு அதை அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றேன், டிரான்ஸ்ஃபர் பண்றேன். சார் என்ன பண்ணலாம்? அதெல்லாம் வேணாம், இவங்க உள்ள நாளே நல்லா வேலை ஆக்க மாட்டாங்க, கேவல போட்டுருவாங்க, அதெல்லாம் நீ அனுமதிக்காத அப்படின்ட்டாரு. ஆள் மெத்தி ஆள் அடிச்சுட்டே இருக்காங்க, என்னங்க இதுக்கு ஒரு எல்லையே இல்லைங்கிற மாதிரி. போதும், கண்டிப்பா நீங்க நாளைக்கு வேலை பார்க்க முடியாது. ஏன்னா நீ வேலை பார்க்குற, நீ இல்லை, நான் எங்கால நிறுத்தணும், சேஃப்டியால நிறுத்தணும், அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஸோ நம்ம வந்து அதை அழுத்தங்கள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதை எப்படி நம்ம டீல் பண்றோம்? யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை வரும் கண்டிப்பா. ஆனா இது வந்து மனவளக்கலையில உள்ளவங்க டீல் பண்றதுக்கும் மனவளக்கலையில இல்லாதவங்க டீல் பண்றதுக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம நமக்கே தெரியும். சின்ன விஷயம், சாதாரண விஷயம், அதுக்கே வந்து உடஞ்சிருவாங்க.
கப்பலே சில பேர் கப்பலே கவுந்தால் கவலைப்படுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு காலைல கூட எலான் மாஸ்கை பத்தி ஒரு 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 வீடியோல போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து பாருங்க, ஒரு ராக்கெட் விடுறாரு, ரெண்டாவது ராக்கெட் விடுறாரு, மூணாவது ராக்கெட் விடுறாரு, எல்லாம் எல்லாமே ஃபெயிலியர். அடுத்து வந்து அவர் அவரை வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு ஓட்டு போடுறதுல வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் அந்த அவங்களே வந்து கொடுக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா நாலாவதா விட்டு இன்னைக்கு சக்சஸ் ஆகி அடுத்து முப்பத்தாறு அதாவது முப்பத்தாறு மணி நேரத்துல போற அமெரிக்காவை ஹாஃப் அன் ஹவர்ல போக முடியுமான்னு இப்ப ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்காதான்னா கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். இப்ப இப்ப வராட்டி ஒரு பத்து வருஷத்துல நம்ம லைஃப் டைம்ஸ்ல நம்ம இதெல்லாம் பார்க்கத்தான் போயிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம நம்மளுடைய அது என்ன சொல்றது, மனித இனத்துடைய அறிவுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதை நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம மன அழுத்தத்துக்கு உள்ளாகி நம்ம இதை வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.